நற்கருணை ஆண்டவரை நாம் இன்முகத்தோடு உற்று நோக்குவோமா? ஆண்டவரையே நோக்குவோமா? அப்பா, ஏசப்பா என்று நாம் வாயார நெஞ்சார அழைப்போமா? பாடல் குழுவோடு இணைந்து ஆராதனை பாடலை பாடி ஆண்டவரை ஆராதிப்போம், மகிழ்ச்சியிலே கொண்டாடுவோம்.
குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். ஆனந்தம் ஆனந்தமே என் அன்பரின் திருப்பாதத்தில். ஆனந்தம் ஆனந்தமே என் அன்பரின் திருப்பாதத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். பாவமெல்லாம் பறந்தது, நோய்களெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இரத்தத்தினால். பாவமெல்லாம் பறந்தது, நோய்களெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இரத்தத்தினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில்.
ஆனந்தம்
தேவாதி தேவன் தினந்தோறும் தங்கும் தேவாலயம் நாமே. தேவாதி தேவன் தினந்தோறும் தங்கும் தேவாலயம் நாமே. ஆவியான தேவன் அச்சாரமானார் அதிசயம் அதிசயமே. ஆவியான தேவன் அச்சாரமானார் அதிசயம் அதிசயமே. குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில்.
ஆனந்தம் ஆனந்தமே நம் நாட்டின் திருப்பாதத்தில்.
ஹல்லேலூயா. அனைவரும் எழுந்து நிற்போமா? எல்லோரும் எழுந்து நிற்போம். ஆனந்தமாய் மகிழ்ச்சியாய் ஆண்டவரை நாம் முகமுகமாய் தரிசித்து அவரிடமிருந்து கோடான கோடி நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காய் தாகத்தோடு வந்திருக்கிறோம். உங்களை பார்க்கிற பொழுது ஆண்டவர் இப்படித்தான் பார்க்கிறார். என் பிரியமான பிள்ளைகளே, தாகத்தோடு என்னை தேடி வந்திருக்கிறீர்கள். உங்களை வளமையான இடத்திற்கு கொண்டு சேர்ப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வளமையான தேசத்திற்கு அழைத்துச் செல்வதற்காய் இயேசு ஆண்டவர் உனக்காய் எனக்காய் எங்கு வந்திருக்கிறார். இந்த வெண்மை நிறத்தோடு நற்கருணை வடிவிலே காட்சி கொடுக்கக்கூடிய இயேசு ஆண்டவர் தூயவர், வல்லமையான தேவன், நம்மை வாழ வைக்கக்கூடிய தேவன். அவரை நாம் மகிழ்ச்சியோடு கைதட்டி அவரை நாம் தேட வேண்டும். எத்தனை எத்தனை நன்மைகளை நமக்கு இயேசு ஆண்டவர், இந்த இயேசு ராஜா, இந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய இந்த இயேசு ராஜா ஆண்டவர் நமக்கு அநேக நன்மைகளை கொடுத்திருக்கிறார். ஆமாவா இல்லையா? எத்தனை நன்மைகள், திரும்புகிற பக்கமெல்லாம் நன்மைகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர் இயேசு ஆண்டவர். எல்லோரும் கரவொலி எழுப்பி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இன்னும் உற்சாகமாய் உற்சாகமாய் கரங்களை தட்டுவோம், தட்டுவோம். இந்த கர ஒளியை பார்த்து நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தீய ஆவிகள் ஓடட்டும், பிசாசுகள் ஓடட்டும், அசுத்த ஆவிகள் ஓடட்டும். நம்மை தாக்குவதற்காக அருகில் இருக்கக்கூடிய அந்த தீமைகள் ஓடட்டும், விலகட்டும், தடைகள் மறையட்டும், கஷ்டங்கள் மறையட்டும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் மறையட்டும். இன்னும் உற்சாகமாக கடவுளை தட்டுவோம். ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற பொழுது ஒவ்வொரு நாளும் இயேசு ஆண்டவர் நம்மை உயர்த்திக் கொண்டே இருக்கிறார். அன்பால் நிரப்புகிறார், சமாதானத்தை கொடுக்கின்றார், திடப்படுத்துகின்றார், உறுதிப்படுத்துகின்றார், நம்மை வழிநடத்துகின்றார், கூடவே இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஆண்டவரை கரவொலி எழுப்பி நாம் அவரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் கண்டிப்பாய் இன்னும் அதிகமாய் நம்மை ஆசீர்வதிப்பார், அன்பு செய்வார். பாடல் குழுவோடு இணைந்து இயேசு ராஜா வந்திருக்கிறார் என்ற பாடலை மகிழ்ச்சியோடு கரவொலி தட்டி நாம் எல்லோரும் இணைந்து பாடுவோம்.
இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம். கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
இந்த வரிகளை மட்டும் பாடுவோம்.
கொண்டாடுவோம்,
கொண்டாடுவோம் கவலைகள் மறந்து.
கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
இந்த வரிகளை மட்டும் பாடுவோம்.
இயேசு
கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
எல்லோரும் எல்லோரும் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்.
கொண்டாடுவோம்,
அப்பா இயேசுவே, உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் இந்த மாலை வேளையிலே உம்மை தேடி மகிழ்ச்சியோடு கூடி ஒன்றாக இணைந்து பாடிக்கொண்டிருக்கிறோம்.
கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம்.
மகிழ்ச்சியோடு உம்மை வரவேற்றுக் கொண்டிருக்கிறோம். இயேசு ராஜா எங்கள் மத்தியிலே வந்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. அநேக நன்மைகளால் நிரப்பிக் கொண்டிருக்கிறீர். பல்வேறு காரியங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே.
இருக்கின்றார், ஓடி வா என் மகனே, உன் நிறைவாய் இருக்கின்றார், ஓடி வா என் மகனே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
போதும், போதும்,
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
போதும். நீங்க மட்டும் பாடுங்க. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து கொண்டாடுவோம். நீங்க மட்டும் பாடுங்க. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். அல்லேலூயா. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து கொண்டாடுவோம். இயேசு ஆண்டவர் இருக்கிற பொழுது நீங்க கவலைப்படலாமா? நீங்க வேதனைப்படலாமா? நீங்க கஷ்டப்படலாமா? நீங்க கவலையை உணரலாமா? நான் தனியா இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாமா? நினைக்கலாமா? நீங்க தனியா இருக்கிறீங்களா? நீங்க தனியா இருக்கீங்க? இல்ல. என் கூட என் ஏசப்பா இருக்கிறார். என் கூட என் இயேசு ராஜா இருக்கிறார். என் கூட என்னை அழைத்த ஆண்டவர் இருக்கின்றார். என் கூட என்னை படைத்தவர், கரங்களே என்னுடைய பெயரை பொறித்தவர், என்னை தேர்ந்தெடுத்தவர், என்னை பார்த்து கொண்டிருப்பவர் இயேசு ஆண்டவர். உயிருள்ள ஆண்டவர் இருக்கிற பொழுது நான் தனிநபர் அல்ல. எனக்கு இனி கவலை வேண்டாம், எனக்கு இனி கஷ்டங்கள் வேண்டாம். ஆண்டவர் இருக்கும்போது என்னால எல்லாம் செய்ய முடியும். ஆமென், அல்லேலூயா. இயேசு ஆண்டவர் என்னோடு இருக்கிற பொழுது எதையும் தகர்க்க முடியும். எப்படிப்பட்ட தடைகளும் அகலும் முடியும். ஆண்டவரால் என் கூட இருக்கிற பொழுது எல்லா காரியங்களையும் என்னால் செய்ய முடியும். ஆற்றலை, அதிசயங்களை, அற்புதங்களை என் இயேசு ஆண்டவர் எனக்கு தருவார் என்ற சிந்தனையோடு நம்முடைய இன்றைய நாளிலே இறை செய்திக்கு நாம் கடந்து செல்வோம். அருள் தந்தை பாஸ்கர் டேவிட் அவர்கள் நமக்காக ஒரு வாழ்வு தரக்கூடிய செய்தியை கொடுக்க இருக்கிறார். அனைவரும் அமர்ந்து கொள்வோம். அமர்ந்து கொண்டு இந்த இயேசு ஆண்டவர் என்னால அவர் என் கூட இருக்கிறார் என்ற உணர்வோடு இந்த செய்தியை கேட்போம். ஆமென்.